அம்மா
ஐயா, ஏன் சிவன் வரல சுவாமி?
நான் முகனை பார்த்திருக்கிறாய், நான் உடைய மனைவியை பார்த்திருக்கிறையா?
பார்த்ததில்லை.
வைகுண்ட லோகத்தில் இருக்கிறார். வைகுண்டரை பார்த்திருக்கியா? வைகுண்டருடைய மனைவி மகாலட்சுமி பார்த்திருக்கியா?
நான் வைகுண்டத்தையும் பார்க்கல, அவருக்கு பொண்டாட்டியை நான் பார்க்கல ஐயா.
பார்க்கலையே.
நான் எதுக்கு அவங்களெல்லாம் பார்க்கணும்?
30 முக்கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்களை பார்த்திருக்கிறாயா?
நான் கண்டதே கிடையாது.
இதெல்லாம் பார்த்ததில்லையே.
எனக்கு இவங்கெல்லாம் முக்கியம் இல்ல. சிவன் ஏன் வரல?
உன்னுடைய தவத்தை மெச்சி பரமன் என்னை அனுப்பி உன்னை கைலாசம் அழைத்து வர சொல்லியிருக்கிறார்.
வா சத்தியம்மா, உங்க அம்மா சத்தியம்மா, உனக்கு நான் வரம் வாங்கி தரேன்.
சுவாமி, இப்ப நான் கீழே இறங்கின பிறகு எப்பா அதுல பிழை இருந்துச்சு, இதுல தப்பு இருந்துச்சு, உனக்கு இவ்வளவுதான் உண்டு, இதுக்கு மேல கிடைக்காதுன்னு சொல்லி ஏதாவது சொல்லுவீங்க?
என்னப்பு? ஐயா அது நான் சொல்ல முடியும்.
உங்களை நம்பி நான் வரலாமா?
நீ தைரியமா கீழே அதான் சொன்னோம்ல, உங்க அம்மா சத்தியமா நான் வர வாங்கி தரேன்.
இல்ல உங்க அம்மா சத்தியமா சொல்லுங்க.
எங்க அம்மா பையன்றா?
இல்ல போனாலும் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
அம்மா
ஏன் அந்த சத்தியம் பலிக்காதுல்ல போ.
என்ன சத்தியமா இருந்தா என்ன சுவாமி?
அப்படியா? நீ சந்தோஷமா கீழே இறங்குவா, கைலாச மலைக்கு தான் கூட்டிட்டு போவேன்.
வார்த்தை காதிலே கேட்டார் மகிடனானவன்.
அந்த வேளையில், அந்த நல்ல வேளையிலே வேளையிலே
அம்மா அந்த வேளையில
ஆனழகை மகிழனவள் மகிழனவள்
அம்மா அந்த நல்ல வேளையிலே அந்த நல்ல வேளை ஆனழகன் மகிடனவள்
நந்தி சொன்ன வார்த்தை கேட்டு நன்மை என்று எண்ணிக்கொண்ட கம்பம் விட்டு கீழிறங்கி கீழிறங்கி
ஓடி அப்பா கீழிறங்கி
கடுகனவி ஓடி வாரா ஓடி வாரா. ஏனி கம்பத்தை விட்டு கீழே இறங்கு, நம்ம போவோம் அப்படின்னு சொன்னோன்னா மேல இருந்து போத்து கீழே விழுந்தான்.
சுவாமி சரி
ஏன் இப்போ ஆள் மொத்தமே இவ்வளவு தானே இருக்கா?
அம்மா
மேல நிற்கும் போது கீழே இருந்து நான் பார்த்தேன், எப்படி இருந்து தெரியுமா?
எப்படி எப்படி
இல்லை அப்படி ரொம்ப பயங்கரமா இருந்தா.
பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா, நான் பார்த்தேன் இல்லையா?
வெளியே சொல்லாது, வெளியே மட்டும் சொல்லிடாது என்று மன்னன் மகிழன் அழைத்துக் கொண்டு
சொல்லுங்க. வா போவோம் அப்படி என்று சொல்லி நந்தி ஈசனானவர் எந்த வழியாக வருகிறார்கள்?
எப்படி வருகிறான்?
எந்த எந்த வழியாக
வழியாக
வழியாகி
வழியாக
ஏகி வாரார் இருவேரோ.
எந்த
வழியாக
வழியாக மகிழவள்
ஏகி வாரா.
நந்தி தேவர் முன்னடக்க மகிடாசூரன் பின்தொடர்ந்தான். காடு மாலை தான் கடந்து காட்டாமன சோலை விட்டான். வனமான வனங்கடந்தி
வனம் கடந்து
வனங்கடந்தி
வனம் கடந்து
வாராரி இருவேரும் நேர வந்தான்.
அப்படி
வழிகளெல்லாம் வழி கடந்த மன்னன் அந்த மகிடாசுரனை அழைத்து நந்தி தேவர் முன்னாடி போறாரு, மகிடாசுரன் பின்னாடியே போறான்.
அழைத்துக் கொண்டு பின்னாடியே போன
பின்னாடினா அங்க பின்னாடி இல்லனே, நந்தி தேவரை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கான்.
நந்தி அவரை பின்தொடர்ந்து போற.
அந்த வேளையில் வனமான வனங்களெல்லாம் கடந்து வருகிறான் மகிடாசுரனானவன்.
சரிதான். மன்னன் மகிடனானவன் நடக்கிறார்.
எப்படி வருகிறான்?
எப்படி அம்மா?
குன்று விட்டு குமடு விட்டு குன்று விட்டு குமடு விட்டு குறுக்கு வழியாய் தான் நடந்தான்.
குன்று விட்டு குமடு விட்டு குன்று விட்டு குமடு விட்டு குறுக்கு வழியா
நான்கு மலை நான்கு மலை கோங்கு மலை நரிமுனிவர் வாழுமலை வாசியது படர்ந்த மலை வாசியது படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை
பாசியது படர்ந்த மலை பாசியது படர்ந்த மலை பங்குனி தேர்
ஊசியது ஊசியது படர்ந்த மலை
ஊசி படர்ந்த
ஒத்திராஜாயுமலை.
அதாவது வாசி விளந்தமலை, பங்குனி தேர் ஓடுமலை,
ஊசி படர்ந்த மலை, ருத்ராட்சம் காய்க்கும் மலை.
இந்த மலைகளெல்லாம் கடந்து இந்த நந்தி தேவரானவள் நேர மகிடாசுரனை வைத்து திருக்கைலாச மாமலையிலே வருகிறார்கள்.
ஆமா, சரி, கைலாச மலை ஆண்டவன் பரமனுடைய முன்பிலே வருகிறார்.
மகிடாசூரனை ஈசனிடம் நிறுத்திவிட்டு இருப்பிடம் சென்று அமர்ந்து கொண்டார் நந்தி.
அப்படி
அடேங்கப்பா.
பார்த்தார் பகவான்.
மன்னன் மகிடனை பார்த்து சொல்லுகிறார், சுவாமி
மன்னா மகிடாசுரா வாரும் பிள்ளாய் மகிடாசூரா மகிடாசூரா,
மகிடா
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
வாரும் பிள்ளாய் மகிடா வார்த்தை ஒன்று சொல்ல
ஈராறு வருடமாக எதற்காக தவங்கள் செய்தாய்? என்ன என்ன வரங்கள் வேண்டும், வரங்கள்
மரங்கள்.
இன்பமுடனே கேட்டிடுவாய்.